தர்ம சாஸ்திரத்தில் பலவிதமான ஸ்நானங்களும் விரதங்களும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவற்றுள் மிகவும் விசேஷமானது ரதசப்தமி ஸ்நானம் மற்றும் விரதம். சூரிய பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கும் காலம் தை மாதம். சாந்திரமானபடி தை மாத அமாவாசைக்கு மறுநாளில் இருந்து மாசி மாத அமாவாசை வரை உள்ள நாட்கள் மாக மாதம். இந்த மாக மாதம் முழுவதுமே சூரியோதயத்திற்கு முன்பு செய்யப்படும் ஸ்நானம் மாக ஸ்நானம். இந்த மாக ஸ்நானம் மிகவும் சிறப்பாக சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கான பதிவை முன்பே நாம் பதிவிட்டுள்ளோம். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் பார்க்கவும். ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் பவனி வரும் பிரத்யக்ஷ தெய்வமான சூரிய பகவானுக்கு அனைத்து வளர்பிறை சப்தமி திதி நாட்களுமே விசேஷம்தான் என்ற போதிலும் வடக்கு நோக்கி பிரவேசிக்கும் காலமான உத்தராயண புண்ணிய காலத்தில் வரும் ரத சப்தமி நாள் மிகவும் விசேஷமானது. மேலும் அன்று செய்யப்படும் ரதசப்தமி ஸ்நானம் சிறப்புடையது என்றும் கோடி சூரிய கிரகணத்திற்கு ஒப்பான புண்ணிய காலம் என்றும் ரதசப்தமி நாளின் சிறப்பை விவரிக்கின்றது சாஸ்திரம்.